பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் modi இந்தியா என்கிற நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறார். ஜப்பானில் பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார். சைனால ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எஸ்சிஓவா இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு இப்போதைக்கு நாடு திரும்பி இருக்கிறார்.
ம்.
கேப்ஷன் this image அப்படின்னு போட்டு modi, சீன அதிபர், ரஷ்ய அதிபர், இன்னொருத்தர் எவரோ, இவங்க மூணு பேர்த்தையும் கூலியில வகுந்துருவேம்பர்ல ரஜினி, அது மாதிரி கையை கேட்டுற ஒரு இமேஜ்.
ஆமாம்.
சன் டிவி தொடங்கி தினமலர் வரைக்கும் பல மீடியாக்களில் அந்த புகைப்படத்தை போட்டு இந்த ஃபோட்டோவை பார்த்தா என்ன வைப் உங்களுக்கு தோணுது, மாசா இருக்கா அப்படின்னு அதை வந்து சோஷியல் மீடியா முழுக்க, இந்தியா முழுக்க பாஜக ஐடி விங் அதை ஒரு கண்ட பலன்பாங்கல்ல இந்த போட்டோ.
இல்லை, ஒரு வீடியோ எடு கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்க. அதாவது ஜிங்பிங்கும் புதினும் பேசிட்டு வராங்க, கூட modi வராரு. அப்படி வ நடந்து வரும்போது ஜிங்பிங் நின்றாரு, மோ புதினும் modi யும் வர வேண்டிய சுச்சுவேஷனு.
ம்
இவர் ஹிந்தியில் பேசிட்டு வர்றாரு. டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து த இந்தியாவிலேருந்து போகிற டிரான்ஸ்லேட்டர் இல்லை. இவர் இவர் பேசுகிறத புதினுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புதின் சொல்கிறத இவர் இங்கிலீஷில் மொழிபெயர்த்துட்டே வராங்க. இவர் அதை கண்டுக்கவே இல்லை. Thank you thank you thank you thank you thank you thank you, அவ்வளோதான் இவர்.
இல்லை, அதாவது வழக்கமாக modi வந்து ஆடியோ இல்லாத வீடியோக்களில் ஹிஸ்டரிக்காக சிரிப்பது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஏஎன்ஐலாம் அதை தெளிவாக வேலையை பார்த்துருவான்.
ஆமாம்,
அவர் சிரிச்சுட்டு மட்டும்தான் இருப்பார். ஏதோ ரொம்ப பெரிய ஜோக்கெல்லாம் சொல்லி
இப்படி இப்படி ஒரு ஸ்டில்லு கையை வச்சு இப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டில்லை போட்டு விட்டுருவான்.
ஒரு ஃபோட்டோ.
மிரட்டுறார் பாரு அண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு.
அப்போ அவருக்கு வந்து சிரிக்கிறது, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இந்தியாவுக்குள்ள எந்த மீட்டிங்லையும் யார்கிட்டையும் அவர் அந்த மாதிரி சிரிக்க மாட்டார்.
நான் ஒரு நாடகத்தனமா.
அந்த அந்த சிரிப்புடைய பொருள் என்னன்னா, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல, நான் என்ன பேசுறேன்னு உனக்கு புரியல, இப்போ போட்டோம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, ரொம்ப பெரிய ஜோக்கு ஒன்று நடக்கிற மாதிரி நான் சிரிச்சு வைக்கிறேன், மீதியை வந்து எங்கள் ஊரில் சங்கிக பார்த்துக்குவானுங்கிற மோடில் தான் அவர் இருக்கார்.
Por, por você, por você pessoalmente,
Bharat के प्रति मेरा बहुत गर्मजोशी भाव है
And for you personally.
और, और आपके व्यक्तिगत तौर पे आपके लिए भी,
Thank you. Thank you.
Muito obrigado.
e pelo, e pelo que a Índia representa no mundo.
And for what India represents to the rest of the world.
और India पूरी दुनिया के
Thank you. Thank you.
Obrigado.
लिए बहुत बड़ा
Tá?
Thank you.
Pode, pode saber,
महत्व रखता है।
I can assure you, Mister Prime Minister, that you have, uh, my person, my behalf, a true friend.
primeiro-ministro, que você tem, na minha pessoa, um amigo verdadeiro.
मैं आपका सच्चा मित्र हूँ।
Um amigo verdadeiro.
Thank you. Thanks a lot.
Muito obrigado, muito obrigado.
Thank you. I feel proud.
I feel proud.
Thank you.
Eu fico orgulhoso disso.
Thank you.
இப்படி ஏஎன்ஐ இல்லாத இடங்கள்ல வெளிநாட்டு மாநாடுகள்ல இப்படியான வீடியோக்கள் ஆடியோவோட வந்துருச்சுனா தான் இப்போ நீங்க சொல்ற மாதிரியான உள்ள என்ன பேசியிருக்காரு, ஜிப்ரீஸ்ல எல்லாம் பேசுறாரு, அதுக்கு எந்த பொருளுமே இருக்காது.
ஆமாம்,
சும்மா அவனுக்கும் கேட்கறவனுக்கும் ஏதோ ஒன்று சொல்றாரு போல் இருக்குன்னு சொல்றாரு போல் இருக்குன்னா அந்த ஆளும் சேர்ந்து பசாரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவார்.
ஹிந்தி இவர் ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாரு.
இப்போ இவர் சொல்லக்கூடியது என்னன்னா, thank you thank you very much. இதை தாண்டியும் எதிரில் இருக்கிறவன் பேசிட்டே இருந்தான்னா ஐ ஆம் வெரி ப்ரௌட்.
ம்.
நீங்கள் நான் இதை பல முறை வந்து லிப் ரீடிங்கும் பண்ணியிருக்கேன், இது மாதிரி ஆடியோக்கள் வெளியே வந்தப்பையும் செக் பண்ணியிருக்கேன். அவர் பயன்படுத்துறது thank you thank you தேங்க்யூம்பார். அப்பவும் அவங்க இங்கிலீஷில் பேசிகிட்டே இருந்தாங்கன்னா thank you very மச்சும்பார். திருநெல்வேலி பக்கம் உரம்பரைக்கு போனீங்கன்னா மொதல் நாள் வந்து வடபாயாசத்தோட விருந்தை வைப்பாங்க.
ம்.
ரெண்டாவது நாள் புளிக்குழம்பு ரசம் பொரியல் தயிர்னு வரும். மூணாவது நாள் நீங்கள் அதே வீட்டில் இருந்தீங்கன்னா மோர் குழம்பு வச்சுருவாங்க. மோர் குழம்பு வச்சுட்டா நீ வந்து மூணு நாள் ஆச்சு கிளம்பிருன்னு அர்த்தம்.
கிளம்புடான்னு அர்த்தம்.
அது மாதிரி இவர் வந்து thank you very much அப்படின்னாருன்னா நிறுத்தணும்.
ம்.
அப்படியே நிறுத்தலைன்னா ஐ ஆம் வெரி ப்ரௌட் அப்படின்ட்டு ஆள விடுறா ஏவிபிஎல் போட்டுட்டு கிளம்பிடுவார்.
ம். இல்லைங்க, மோடியினுடைய அந்த ஆட்டிடியூடை பற்றியே ஒரு ஆர்டிகல்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. modi வந்து முன்கூட்டியே வந்து அந்த தலைவர்களுடைய புகைப்படக்காரர்கள், தலை தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள், தலைவர்கள் அந்த அந்த தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் என்னன்னா, சில இந்த ஃபோட்டோஸை வந்து தவறுங்க, கட்டி பிடிக்கிறது காரணம் இல்லை, அதாவது வந்து ஒரு மனிதனை வந்து கட்டி பிடிக்கிறது ஒன்று இருக்குது, காரணம் இல்லாமல் கை கொடுக்கறது இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த விரல் நீட்டி பேசுவது, இந்த விரல் நீட்டி பேசுகிறது வந்து ஒரு தலைவருக்கு எதிராக இருக்கக்கூடிய கூடிய ஒரு மிக மோசமான ஒரு உடல் மொழியாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பெரிய பெரிய நியூயார்க் டைம்ஸ் மாதிரி இடத்துல வந்து அதில் தான் கிழிச்சு தொங்க விட போகிறாங்க. modi எவ்வளோ கேவலமாக நடந்து கொள்கிறாருங்கிற மாதிரி கட்டுரை வரப்போகுது.
முன்ன ப ரெண்டாயிரங்களின் தொடக்கத்திலெல்லாம் ஹாலிவுட்டில் வளைகுடா நாடுகளுடைய அதிபர்கள் அல்லது மன்னர்கள் அவர்களையெல்லாம் கிண்டல் அடிப்பதுங்கிறது அப்போ உச்சத்தில் இருந்துச்சு. அப்போ எடுக்கப்பட்ட அந்த ஸ்பூஃப் படங்கள் எல்லாம் பல படங்கள் இருக்கும். அந்த படங்கள் எல்லாம் வந்து இந்த இஸ்லாமிய நாடுகளுடைய தலைவர்கள், சுப்ரீம் ப லீடர்கள் எவ்வளவு கேணத்தனமாக நடந்து கொள்வார்கள், அவர்களுக்கு இந்த மேற்கத்திய நாகரிகம், அவர் நம்ம சொல்கிற மேற்கத்திய நாகரிகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் நாகரிகம், அதுவே இல்லாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் கிண்டல் அடித்து பல படங்கள்லாம் வரும்.
ம். ம். ம்.
நீ அடுத்தெல்லாம் வந்துச்சுன்னா இவரை வச்சு பத்து படம் ஒரு சீரியஸே எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
அந்த படத்தில் நடித்த நடிகர் இருக்கார், டிக்டேட்டரில் இதுலெல்லாம் நடித்த நடிகர் இருக்காருங்களா, அசப்பில் பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் வச்சு பார்த்தா இவரை மாதிரியே தான் இருப்பார்னு ஐயா மாதிரி தான் இருக்கும்.
ஐயா மாதிரி தான் இருக்கும்.
அது ஒரு நாள் கூத்தெல்லாம் நடக்கும்னு வைங்களேன். இன்னொன்று, காதை சொரிஞ்சா எஸ், மூக்க சொரிஞ்சா நோன்னு இந்த சிவாஜிக்கு ஒன்ஸ் மோரில் கற்றுக் கொடுப்பாங்களே, அந்த ரேஞ்சில் தான் இவருக்கு ட்ரைன் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் அவராக கண்டுபிடிச்சிக்கிட்டது கிடையாது. அவருக்கு நீங்கள் சமாளிப்பதற்கான சிம்பிளாக நாலு ஸ்டெப்பு சொல்லித்தரோம், இதை வச்சு நீங்கள் டான்ஸ் ஒப்பேத்திருங்கிற மாதிரி தான் அவரை டீல் பண்ணி வச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ உள்ளூரில் பேசுறது மட்டும் என்ன மணக்கவா செய்யுது.
ம்.
இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து லேகியம் விற்கிற மாதிரியே இருக்குங்க. இன்னைக்கு எங்கள் அம்மாவை திட்டிவிட்டாங்கன்னு ஒரு ஒப்பாரி வச்சிருக்காரு.
இப்போ வச்சு அழுக விட்டுருக்காரு.
ம்
இப்போ பீகார்காரர்லாம் வந்து கண்ணில் அப்படியே வருது, அதை வந்து க்ளோஸ்அப் ஷாட் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அழுகணும் சார் இந்த சீனுக்கு, இந்த டைலாக் வரும்போது முதல்ல சொல்லி கொடுத்துட்டாங்க.
ये शाही खानदानों में पैदा हुए युवराज नहीं समझ सकते। ये नामदार लोग तो सोने चांदी का चम्मच लेकर पैदा हुए हैं।
We
இந்த லேகியம் விற்கிற மாடுலேஷனுக்கு ஓட்டு போடுறாங்க, மயங்குறாங்கிறதான் அவங்க எனக்கு ஜீரணிக்கவே முடியாம இருக்கு.
அது edapadi.
seeman உக்கு ஓட்டு போடுறானுங்கன்னா கூட மூச்சு விடாம எந்த டாபிக்கை கொடுத்தாலும் பொய்யோ உண்மையோ சொந்தமா பேசி விட்டு வந்துடுறான்ல, ஏத்த இறக்கமா.
ஆமாம்,
அப்படியாவது ஒரு திறமை இருக்குல்ல. எதுவுமே இல்லாத இந்த மாடுலேஷனுக்கு மயங்குகிறார்கள், வாக்களிக்கிறார்கள், விஸ்வகுருன்னு வியாபாரம் பண்றதை ஏத்துக்கிறாங்கன்னா.
இப்போ அதுதான் அதுதான் இப்போ ஒரு கதறது காங்கிரஸ் கதறிட்டு இருக்கிறது அதானே. அஸ்வின் கரகே சொல்கிறாப்புல, நீங்கள் யோக்கியமானவங்களா இருந்தீங்கன்னா நீ மோடியினுடைய வாரணாசி தொகுதியினுடைய அந்த சிசிடிவி பதிவை மட்டும் கொடுங்கடா, நான் உங்களுக்கு காட்டுறேன்டா, உங்களுக்கு ஒரு லட்சம் ஓட்டில் இருந்தாலும் தோத்துருக்காண்டா, நீங்கள் மறைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு.
அது மோடிக்கு ஆங்கிலம் தெரியவில்லை, நாகரீகம் தெரியவில்லை, உலக பயணங்களில் இந்தியா என்கிற இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்குண்டான அரசியலோ அரசியல் அறிவோ இல்லைங்கிறது கூட மேட்டர் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவை ஆளுவதற்கு இது எதுவுமே தேவையில்லை, இன்னும் சொல்ல போனால் இருக்கக்கூடாதுங்கிறதான் நாடு இருக்கிற நிலைமை.
ம்
ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இப்படி ஒரு நிலையில் தன்னை ஏன் கொண்டு போய் அவர் வச்சுக்கிறார்? அவருக்கே அது சிரமமா இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, வருஷத்துல பாதி நாள் இவர் ஃபாரின் டூர்ல தான் இருக்காரு.
ம்
போற பக்கமெல்லாம் இப்படி சிரிச்சு மழுப்பி எஸ்கேப் ஆகணுங்கிறது வந்து எவ்வளவு துயரமான ஒரு தண்டனை. நினைச்சிருந்தா அதற்குண்டான ஆங்கிலம் பேச தெரிந்த சங்கிகளை, வெளியுறவுத்துறை அமைச்சரை, அதிகாரிகளை அனுப்பி விட்டுட்டு உள்ளூர்ல லேகியம் விற்கிற வடை சுடுற வேலையை மட்டுமே பார்க்கலாம். நீங்க அதுலதான் ஸ்பெஷலிஸ்டா இருக்கீங்க. உங்களுக்கு இங்க ஜெயிக்கிறதுக்கு வெளிநாட்டுகளுடனான தொடர்பெல்லாம் எதுவும் தேவையில்லை.
தேவையில்லை.
நீங்க இங்க வடை சுட்டுட்டு இருந்தாலே உங்களுக்கு எலெக்ஷன் கம் கமிஷன் உங்களுக்கு துணை இருக்கிறது, நீதிமன்றங்கள் துணை இருக்கிறது, உங்களுக்கு இங்க தேர்தலில் வெல்லுவதற்கு அதுவே போதும். ஆனாலும் இவர் போய் இந்த கஷ்டத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போடுறாருன்னா இந்த மாதிரியான போட்டோக்கள் கிடைக்கும்.
ம் சீனாவில் இப்போ சீனாவுக்கு போகும்போது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வரக்கூடாதுன்னு ஒரு வாய்மொழி உத்தரவு சொன்னதாகவும் அதனாலேயே ஜெய்சங்கர் அவர் விட்டுட்டு போனாருன்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இவங்களுடைய வெளியுறவு கொள்கையில் இப்போ காப்பாற்றுற லட்சணம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துங்க.
இதையும் வச்சு இந்த போட்டோக்களை வைத்தே வந்து நேற்று முழுக்க விஸ்வகுருன்னு வியாபாரத்தை பார்த்துட்டாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ அந்த ஐடிவிங்குடைய பொழப்பு என்ன பாருங்களேன். ரெண்டு வருஷம் முன்பு மகாபலிபுரத்தில் ஜின்பிங் அவர் குடித்த இளநீ, அதனுடைய அருமைகள், இவர் இங்க வந்திருக்கிறது உலக அரசியலே மாத்தி போட போகுது, என்னென்ன உருட்டு உருட்டுனானுங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அருணாச்சல பிரதேசத்துல இடத்த ஆக்கிரமிச்சாங்கன்னா இவங்களை திட்ட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்
ஏன் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் போட்ட குண்டெல்லாம் சீனாக்காரன் அனுப்புனது அப்படின்னாங்க.
ஆமாம்.
அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆப்புகளை எல்லாம் தடை செஞ்சுட்டு மிகப்பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினதா சொன்னாங்க.
ம்
இப்ப பார்த்தா மறுபடியும் ஜிங்பிங் மாதிரி வருமா?
ம்.
தேனா இனிக்குதுங்க.
ம்.
தேவர் மகன்ல கையை வெட்டினதுக்கு அப்புறம் வடிவேலு சொல்லுவாப்புல, என்ன ஒண்ணு தின்ன கையில கழுகணும், கழுகுன கையில திங்கணும்னு.
ம்.
இதைத்தான் அவனுங்க வந்து கடந்த பத்து வருஷமா மாத்தி மாத்தி வெவ்வேறு நாடுகளுக்கு சங்கிக பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம். செஞ்சிட்டு இருக்கு.
இங்க தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கொண்டால் எய்ம்ஸ் மீது எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு edapadi palanisamy பேசியிருக்கிறார்.
ம். நடவடிக்கை இல்லைன்னா புரியல, என்ன செய்யணும்?
எய்ம்ஸை கொண்டு வந்திருக்க வேண்டாமா திமுக?
எய்ம்ஸ் யாருங்க கேட்டது? நம்ம
யாரு கேட்டா என்னங்க, நீங்க கொண்டு வந்திருக்கணுமா?
யாருடைய ஆட்சியில் வந்து அது வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது? யாருடைய ஆட்சியில் துவங்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலம் முடிகிற மூணு வருஷம் வரைக்கும் வந்து அப்படியே இருந்துச்சு.
நீங்க தான் அவரை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. ஈழத்தை இதே கணக்குல வைங்க.
ம்.
யார் ஈழத்தை பத்தி முதல்ல பேசுனது? ஈழத்துக்கு யார் உதவி செய்தது? விடுதலை புலிகளுக்கு யார் உதவி செய்தது? யாரை வைத்து ஈழத்தை வைத்தே செய்தார்கள்?
ம்.
நீட்டை யார் தொடங்கினது? நீட்டு விலக்கு வேணும்னு யார் பேசுனது?
ம்.
அதை யார் பிரச்சனையாக்குனது? இப்ப யார் தலையில அதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க? இந்த ஒரு பேட்டர்ன் கேட்குறேன்.
நீட் விலக்கு எங்கே அப்படின்னு யாரை பார்த்து ஏடா எங்கடா பார்த்து கேட்குறீங்க? மேலே பார்த்து கேளுங்கடா.
அதே பேட்டர்ன்ல தான் வந்து எய்ம்ஸும் வருது.
வருது.
திமுக என்ன கேட்டுச்சு?
ம்.
எய்ம்ஸ் அறிவிச்சிங்களே, எங்கடா அது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கே, மொத்தமே ஒரே ஒரு செங்கல் தாண்டா வச்சிருக்கீங்கன்னு சொல்லுச்சு.
ம். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் போய் ஜப்பான்காரன் நிதி தரல அப்படின்னாங்க. அவர் ஜப்பானுக்கு போனப்போ அதையும் கேட்டு வந்துட்டார்.
ம்
அவங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் வேலை பண்ணாலும் எனக்கு காசு தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அது மாதிரி இப்போ இதை எடுத்திருக்காங்க.
ம்.
எய்ம்ஸ் வராததுக்கு காரணம் திமுக.
ம்.
ஐந்து வருடம் ஆக போகுது திமுக ஆட்சிக்கு வந்து, ஆனா எய்ம்ஸ் வரலை.
ஓ, மதுரை சுற்றுப்பயணங்கிறனால ஒரு அதை எய்ம்ஸ் தொட்டு தொட்டு அதாவது பரவாயில்ல.
எய்ம்ஸ் எடுத்து பேசியிருக்கார்.
அவனியாபுரத்தில் வந்து நான் வந்து ஜல்லிக்கட்டு காளைக்கு சிலை வைப்பேன், இது ஒரு வாக்குறுதியாக அளிக்கிறேன்.
ம் ம்
அதாவது அதிமுக காரங்க பாருங்களேன், எவ்வளோ சுலபமான வாக்குறுதி கொடுக்குறாங்க. திமுக நீ இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு விலக்கு கிடைக்காத ஒரு நீட்டை வந்து த தன்னுடைய மான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அதை விலக்கு பெற்று தீர்வோங்கிற ஒரு போராட்டத்தில் இருக்குது. சட்ட ரீதியாக எல்லா ரீதியாகவுமான ஒரு போராட்டத்தில் இருக்குது. அப்படிலாம் இந்த ஒரு வாக்குறுதியில் கொடுத்துட்டு அதை பண்ணியா இதை பண்ணியான்னு திமுக கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து நான் வந்து மாட்டுக்கு செலவு வைப்பேங்கிறேன். இதில் வந்து என்ன?
நான் அதெல்லாம் தான் கொடுத்தாதான் ஏன் செய்யலைன்னு கேட்பாங்கல்ல, இதுனா பிரச்சனை இல்லைல்ல.
ம். ம்.
எங்கடா சிலைன்னு கேட்டா நாங்கள் வைக்கலான்னு இருந்தோம், நான் சொல்றதுக்கு முன்னாடியே திமுக வச்சிருச்சுன்னு அங்க இருக்கிறத கையெடுத்து போயிடும்.
அவ்வளோதான்.
சிம்பிள்.
ஆமாம்.
சரி தொலைட்டோம். அது கூட பரவாயில்ல. டிடி கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம்.
பாத்திரத்தை சமீபத்தில் தான் டாக்டர் பார்த்து தொலைச்சாங்கிற மாதிரி.
டிடியோட வைப்புக்கும் எடப்பாடியோட சாணி அடிச்ச
டிடி எடுக்கக்கூடிய பேட்டிகள்ங்கிறது வந்து சினிமாக்காரர்களை அதில் இருக்கக்கூடிய லெஜண்டுகளை பேட்டி எடுத்தால் அதுக்கு ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்களுக்கு அவர்கள் பதில் சொன்னால் எப்படி தேத்துனாலும் ஒரு முக்கால் மணி நேர இன்டர்வியூ சுவாரஸ்யமாக தேறிடும்னு வச்சுங்க. edapadi palanisamy உட்கார வைத்துக்கொண்டு இங்கே லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா,
யார்கிட்ட பார்த்து?
உங்களுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் என்ன, உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கா, உங்களுடைய சிரிப்புடைய ரகசியம் என்ன,
ம். ம். உங்களை முதுகுல குத்திட்டாங்களே,
ஆன்ஸ்கிரீன் பேரில் உங்களுக்கு யாரு பெஸ்ட்டு, யாரோட நடிக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கு, இது மாதிரியான கேள்விகளை எல்லாம் கேட்டால் இவர் தான் என்ன பதில் சொல்லுவார்?
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ம்.
இவ்வளோ லைஃப்ல பார்த்துருப்பீங்கல்ல, ஹை லோ, ஏமாற்றம், முதுகுல குத்துனது, நெஞ்சிலேயே குத்துனது, ஏன்டா இப்படி பண்ணி.
இன்னுமா என்ன தெரியல?
எப்பவுமே உங்ககிட்ட ஒரு சிரிப்பு இருந்துட்டே இருக்கும். பார்க்கும்போது எப்ப பார்த்தாலும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. நீங்க எப்படி சார் சின்ன வயசுல ரொம்ப சேட்டை பிடிச்ச ஒரு குழந்தையா, இல்லைன்னா ரொம்ப சமத்தான பையன்?
அவங்களுக்கு என்னன்னா, பத்திரிக்கைக்காரன் ஏதாவது ஒரு சின்ன பையனை கொண்டு வந்து உட்கார வச்சா கூட அவனுக்கு நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
தெரியுது.
அவன் நாலு கேள்வி எக்ஸ்ட்ரா ரெண்டு கேள்வியை கேட்டு தலையை சொருகி விட்டானா அசிங்கமாகி போகும்னு சொல்லிட்டு.
இது வந்து எடப்பாடியே சங்கோஜத்துல நெளியிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா டிடிக்கு இருக்கக்கூடிய மாடுலேஷன் எப்பவுமே ஒண்ணுதான்.
அதான்.
அந்த மாடுலேஷன்ல தான் அது விக்ரம் உட்கார்ந்தாலும் சூர்யா உட்கார்ந்தாலும் கார்த்தி உட்கார்ந்தாலும் எந்த நடிகர் உட்கார்ந்தாலும் கேள்வி கேட்க போகுது. அப்பெல்லாம் அது இவ்வளவு காமெடியா தெரியல.
தெரியல.
எதிரில் edappadi palanisamy உட்கார்ந்து இருக்கும்போது டிடி அதே மாடுலேஷன்ல பேச போகிறான். இப்போ ஒட்டு மொத்தமா ஒரு கண்டென்ட் குடோனாக மாறி இருக்குது.
ம்.
யுவன் சங்கர் ராஜாவுடைய பர்த்டேக்கு edappadi palanisamy தன்னுடைய சினிமா பாடல் விருப்ப தேர்வை சொல்றதை எடிட் பண்ணி போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
இனி காலத்துக்கும் இது ஒரு மீம் கிரியேட்டர்களுடைய ஒரு டெம்ப்ளேட்டா மாறுற லெவலுக்கு இது மாறி இருக்குன்னு வைங்களேன். யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்கான், இது மாதிரி பண்ணுனீங்கன்னா டிடி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா நல்ல வேளை சுகாசினி வழக்கமா இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் அரசியல் வேற தெரியும் இல்லையா, அதுல என்ன இன்னும் சிக்கல்ல எங்கேயாவது போய் சிக்கியிருப்பாரு.
ம். ஆமாம்.
அந்த விதத்துல கொஞ்சம் தப்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். இவர் இங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும் போது அங்க செங்கோட்டையன் வந்து மறுபடியும் ஆறு மாசம் இருக்குமா கடைசியா கோச்சிக்கிட்டு போய் இப்ப மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்.
ஆமாம். ஆமாம்.
ஐந்தாம் தேதி திறக்க போற மனசை எங்க வீட்டிலேயே வச்சு கோபிலேயே வச்சு தெளிவா பேசிடுவோம்.
ம். டிவிலையா வீட்லையா?
வீட்டில் வீட்டிலேயே வச்சு
வீட்டில். ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப க்ளீனாக கேட்டுக்கணும்.
கேட்டுக்கணும்.
எட்டு மணிக்கு மேலேயா முன்னாடியா?
எதுனாலும் அங்க வந்துருங்க.
ம்.
செங்கோட்டையன் ஏன் மீண்டும் முரண்டு பிடிக்கிறார் அப்படின்னு அவனுங்க கட்சியிலிருந்தே எழுதுறானுங்க.
ம்.
சமீபத்தில் பொறுப்பெல்லாம் மாற்றி போட்டிருக்குது மாநிலம் முழுக்க அதிமுகல. அதில் இளம் ரத்தத்தை பாய்ச்சினதுல இது மாதிரி சீனியர் மோஸ்ட் பீஸுகள் பல பேர் வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் இவர் வந்து அதை காரணமாக வச்சுதான் கொஞ்சம் முரண்டு பிடிச்சி பார்க்குறாரு.
ம்.
ரெண்டாவது, மனசை திறக்கணும்னா அப்படியே திறக்க வேண்டியதுதான். அதுக்கு என்ன ஒரு பஞ்சாங்கம் பார்த்து ஒரு நாள் குறித்து ஒரு டைம் கொடுக்குறேன்னா அதனுடைய பொருள் என்ன? நீங்கள் டீலுக்கு வாங்க, அஞ்சு நிமிஷம் லைட் அமுத்துறேன், எடுத்தவனே கொண்டு வந்து வச்சிருங்கிற மாதிரி நான் அஞ்சாம் தேதி மனசை திறக்க போகிறேன், இடையில மூணு நாள், அது இடையில மூணு நாள் இருக்கு, நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா திறந்து உள்ள ஒன்றும் இல்லை, அம்மா தான் இருக்கு, அம்மாவும் தலைவரும் தான் இருக்காங்கன்னு காட்டிட்டு மூடிக்குவேன்.
ஆமாம். ஏன் அந்த மனசை இன்னைக்கு திறக்க முடியாதா? ம். அதில் என்னன்னா, இவ்வளோ நாள் பெரியார் படம் இல்லையா, இன்னைக்கு தூக்கி பெரியார் படத்தை வந்து அவருடைய அலுவலகத்தில் மாட்டியிருக்காங்க.
ம் கவுண்டமணி கே ஆர் விஜயா படத்தை தூக்கி மேட்டுக்குடியில் வைப்பார்ல, பெரிய மனுஷன் படம்னா அப்படிதான், தேவைக்கு தொடச்சு மாட்டிக்க வேண்டியதுதான், தேவையில்லைன்னா தூக்கி வீசிட வேண்டியதான். ஏதோ செய்கிறார், செய்யட்டும். இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு தினகரன் முடிவு. தினமலர்ல ஒரு அரை பக்கத்தை தீட்டியிருக்காங்க. அவரும் பேசியிருக்கார். ஏன்னா பன்னீர்செல்வத்துக்கு modi பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு அது ஒரு பஞ்சாயத்து.
ம்.
அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகியாச்சுன்னு. நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா, நாங்க டிசம்பர்ல முடிவு எடுக்கலான்னு இருக்கோம்.
ம்.
ஏன்னா இப்போ கடைசியாக இவங்க எல்லாரும் கலந்து பாஜக admk இணைந்து தானே இந்த பேரணியில் edapadi வரவேற்கிறது, அங்கங்கே சந்திக்கிறதெல்லாம் இருக்கு. அதுக்கும் தினகரனுக்கு அழைப்பு இல்லை போல் இருக்கு. அதனால் அவரும் தவெக பக்கம் போகலாமா? விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அது மாதிரி இவரும் ஏற்படுத்துவார்.
இம்பேக்ட்.
அந்த பக்கம் போறதா இல்லையான்னு நான் டிசம்பர்ல முடிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். எனக்கு என்ன கொடுமைனா, இந்த மாதிரி ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், இது மாதிரி அதிமுகவில் இருந்த அதிமுகவில் எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்வதுங்கிறது ஜீரணிக்க முடியாமல் வெளியே வரக்கூடிய ஆட்களை எல்லாம் சேர்த்து நாளைக்கு ஒரு கூட்டணின்னு ஒன்று அமைச்சு போனா கூட அதற்கு பிறகும் அந்த கூட்டணி வந்து திமுக ஓட்டை தான் பிரிக்க போகுது.
ம்
திமுக ஓட்டு வங்கி செதறிடும். எப்படி செதறும்? அதிமுகலேருந்து மூணு பேர் வந்திருக்காங்க, இவங்க எல்லாம் திமுக ஓட்டை தானே வாங்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் திமுக ஓட்டு தான் போக போகுதுன்னு வேற கதறுவாங்க, கதறு கதறும்பானுங்க.
கதறு கதறு
அதையும் எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற அந்த அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இந்த கதறு கதறுங்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். இதெல்லாம் பரவாயில்ல, இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு modi ஆவணம் செய்ய வேண்டும்னு விஜய் சொன்னதுனால இலங்கை அதிபர் வந்து கச்சத்தீவுக்கு போய் பார்த்துருக்காரு, விசிட் பண்ணிட்டாரு, பதறிட்டாங்க.
விசிட் போயிட்டாரு. ம்
அவங்களே கதறாங்க, நீ கதற மாட்டியா அப்படின்னு நம்மகிட்ட வந்து கேட்டுருக்கானுங்க.
ம் அதாவது இது வரைக்கும் வந்து இலங்கையினுடைய எந்த ஜனாதிபதியும் வந்து அந்த இடத்துல கால் வச்சதில்லை. அது ஒரு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க, நம்மகிட்ட இருந்து ஒரு இடத்த வாங்கியிருக்காங்க. அந்த இடத்தை காரணமாக வைத்துக்கொண்டு நம்ம வந்து இராணுவத்தை வந்து அந்த இடத்த ரோந்துக்கு இது யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு அந்த இடம் இருக்குது. தமிழக மீனவர்கள் அங்கே வலைகாய போடக்கூடிய உரிமை இருக்குது. அதனால் வந்து அதை ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகவே ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறனால இலங்கையினுடைய எந்த பிர பிரதமரும் ஜனாதிபதி வந்து அங்கே போய் கால் வச்சது கிடையாது. இவர் தான் முத முத இது வரைக்கும் போல. இவன் எந்த நேரத்தில் லெட்ரு போட்டானோ போயிட்டாங்க. ஜனாதிபதியே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு நினைவு துணை எடுத்து எழு எழுப்பிடுவாங்க கண்டிப்பாக. முதல் முதலாக ஜனாதிபதி வந்து ஒரு இலங்கையிலேருந்து ஒரு அதிபர் வந்திருக்காரு இல இலங்கையினுடைய தீவுக்கு. அப்போ இந்த இடத்த வந்து ஒரு வைங்களா, ஒரு ஸ்டோம் போய் வைங்களான்னு வச்சுக்கிட்டு போய் போகிறாங்க. ம் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டேன்.
இன்னொன்று, தமிழக மீனவர் இலங்கை கடற்படையால் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்கள் பத்து பேருக்கு தலா ஐந்து கோடி அவங்க ஊர் பணத்தில் அபராதம் விதித்து அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு மொத்தமாக ஐம்பது கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள் என்றால், இலங்கை தமிழர்களை ஒரு சினிமாவில் குற்றஞ்சாட்டி சித்தரித்தால் கூட, இப்போ கிங்டம்னு ஒரு தெலுங்கு படம் வருது, அந்த படமே அர்த்த மொக்கையாக இருந்துச்சு, பிளாப் ஆயிடுச்சுன்னு வைங்க, அந்த படத்தை இங்கே யாரும் பெருசாக பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் seeman போன்ற ஆட்கள், அது தவிரவும் பல்வேறு ஈழ ஆதரவு குழுக்கள்லாம் அந்த படத்தை பற்றி இது வந்து இலங்கை தமிழர்களை மிகவும் தவறாக சித்தரிச்சிருக்குது.
ம்
அந்த படத்தை பார்க்கல, நீங்கள் உண்மையிலே சித்தரிச்சிருப்பாங்கன்னு தான் வைங்க, அது இல்லை பிரச்சனை. ஆனால் ஒரு சினிமாவில் இலங்கை தமிழர்களை தவறாக சித்தரித்தால் கூட அதை எதிர்த்து இந்த தமிழ்நாட்டில் எத்தனை குரல்கள், பொதுமக்கள் தரப்பிலிருந்து, தனி மனிதர்கள் தரப்பிலிருந்து தாண்டி கட்சிகள், கட்சி தலைமைகள் அறிவிக்கப்பட்டு போராட்டம் செய்வது, அந்த படத்தை திரையிட முடியாமல் தடுத்து நிறுத்துவதுங்கிற வரைக்கும் இங்க வந்து கண்டன குரல்கள்லாம் எழுது, வெறும் சினிமாவுக்கு.
ம்
ஆனா தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இலங்கை அரசால் நேரக்கூடிய இந்த பிரச்சனை தொடர்பாக இத்தனை வருடங்கள், கடந்த பத்து வருஷத்தை எடுத்துங்க, இந்த மீனவர்களை சுட்டுக் கொள்வது, கைது செய்வதுங்கிறது பத்து வருடத்துக்கு மேலா நடந்து, பதினைந்து வருடங்களா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த போர் முடிந்ததிலிருந்து இது தொடங்க ஆரம்பிச்சது. இத்தனை வருடங்களில் ஒரு இலங்கை தமிழராவது, குறைந்தபட்சம் சமூக வலைதளங்களிலாவது தமிழக மீனவர்கள் இப்படி அபராதம் விதிக்கப்படுவது, கைது செய்யப்படுவது, சுட்டுக் கொல்லப்படுவது தவறு அப்படின்னு பேசி நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா யாராவது?
புலம்பெயர்ந்த தமிழனாவது நான், அதாவது இந்த இனிமேல் இலங்கைக்கு வரமா முடியாது, வர வரமாட்டேன்னு சொல்லி அங்கே போய் அந்த நாட்டினுடைய குடியுரிமையை வாங்கி கொண்ட தமிழனாவது இது தவறுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா?
ம் என்ன காரணம்?
ம்
அப்போ ஒன்று, எல்லை தாண்டி மீனவர்கள் செல்வது என்கிற சிக்கலில் நியாயம் இலங்கை அரசின் பக்கம் இருக்க வேண்டும். அதனாலதான் இவங்க அமைதியா இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா தமிழ்நாட்டு தமிழர்களை பற்றி இலங்கை தமிழர்களுக்கு மயிரின் நுனி அளவுக்கு கூட அக்கறை இல்லை அப்படிங்கிறதான் பொருளா இருக்கு.
ம்
இந்த ரெண்டுல ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும்.
ம்
ஒண்ணு, சிலோன் இராணுவம் கடற்படை செய்வது சரி, எல்லை தாண்டி இவர்கள் போவது இவர்களுடைய குற்றம்,
போனால் படகை பறிமுதல் பண்ணிட்டு வெறும் ஆளை மட்டும் அனுப்பி விடுறது, அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி வந்து கட்டவே முடியாத அளவுக்கு ஃபைன் போடுறது.
ம் பையனை போட்டு விடுறது.
ம் அப்போ சிறையில் தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறது.
அப்ப இதுல யார் பக்கம் தவறு த சரின்னு இவங்களால முடிவு எடுக்க முடியல, இவங்க அமைதியா இருக்காங்கன்னா அதனுடைய பொருள் என்ன?
ம் ம் ரெண்டே காரணம் தான்.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து, அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் தெளிவா சொல்லிடுறாங்க, எங்களுடைய பொழப்ப கெடுக்கிறதே தமிழ்நாட்டில இருந்து வர்ற மீனவர்கள் தான்.
ம் மீனவர்கள் தான்.
இந்த புலம்பெயர்ல வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்கள், இலங்கை தமிழர்கள் இதை பத்தியெல்லாம் எதுவுமே பேசுவது கிடையாது.
ம்
அப்போ இதனுடைய உண்மையான பொருள் என்னன்னா, இப்ப கிங்டமுக்கு தடை வாங்கினதா மாறுதட்டக்கூடிய seeman இதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கவனிச்சு பாருங்களேன், சத்தமே இருக்காது.
ம்
அப்போ இங்குள்ள ஈழ வியாபார கும்பலுடைய கதைகளை எல்லாம் கேட்டு மண்டையாட்டும் கேனைகளைப் போல இலங்கை தமிழர்கள் இல்லை இருக்காங்கிறதான் அதனுடைய பொருள்.
ம் விவரமாக இருக்காங்க.
இலங்கை தமிழர்களுக்கு இந்த போர் நடந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்துல நமக்கு கிடைத்த வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் கிடைக்கலையே தவிர சொகுசு எக்ஸ்போசர் எல்லாம் கிடைக்கலைங்கிறது உண்மைதான்னாலும் ஒன்று தெளிவா தெரிய தொடர்ந்து கிடைச்சிட்டு இருந்துச்சு, அது அரசியல், உண்மையான அரசியல். அது இங்க சொல்ற வட சுடுற அரசியல், ரத்தமும் சதையுமாக ஒவ்வொரு நாள்லையும் அவர்களை வந்து அடைவது அரசியல் மட்டும்தான். இந்த அரசியலை எல்லாம் நேரடியாக பார்த்த அந்த மக்களுக்கு இவன் இந்த மாதிரி ஈழ வியாபார இதெல்லாம் வந்து தங்களை பாதிக்காம எப்படி பார்த்துக்கணும், தங்களை அதுக்கு வந்து பலியாகாம எப்படி தங்களை காத்துக்கணுங்கிறது தெளிவா தெரியுது.
ம்
காருக்குள்ளிருந்து காசை சுண்டி விடுற மாதிரி அங்கிருந்து சுண்டி விட தயாராக இருப்பார்களே தவிர அதுக்கு மேலெல்லாம் இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
இங்க இருக்கவன் தான் வந்து கேணைய நாட்டம் இவங்க சொல்லக்கூடிய கதைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு தெலுங்கு படத்தை நிறுத்து, இந்தி படத்தை நிறுத்துன்னு சுத்திட்டு தெரியும்.
ம் அது இப்போ சிஎம்முடைய ஜெர்மனி பயணம் அதுதான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு அறிக்கை வேறு விட்டுருக்காரு. அதாவது இங்கிட்டிருந்து போகிற பீஸ், அதாவது திராவிட இயக்க சைடுலேருந்து பாஜக அவர் பா பாஜகவுக்கு போகிறவர் ஒருத்தர் போனவருக்கு வந்து ஐக்யூ லெவல்னு பார்த்தா பாஜகவை விட கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணும்.
அதிமுகவிலிருந்து போன ஒருவர்
இந்த அறிக்கையை பார்த்தா இவர் யாரோ எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே போட்டிருக்காதான் தெரிய வருது. இதில் ரொம்ப முக்கியமானது, edapadi க்கு இருக்கிற அளவுக்கு ஐக்யூ லெவல் இருந்தால் கூட ஒத்துருக்க மாட்டார். அவர் இருந்திருக்கும், ஆனால் அவர் கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த அறிக்கை விட்டுருக்காங்க. குறிப்பாக முதலீடுகளை வந்து ஈர்ப்பதில் வந்து தமிழ்நாடு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணிட்டு, இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியோடய இப்போ நீங்கள் வந்து இது போடுறீங்க. அப்போ இங்கே ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியோட ஏஐ சாஃப்ட்வேர் ஒர்க்கு இங்கே நடந்துட்டு இருக்கு. அதுக்கான ஒரு சின்ன ஒரு கம்பெனி இங்கே இருக்குது. இப்போ டிவிஎஸ் இருக்குன்னா டிவிஎஸ்ல வந்து பல இப்போ இது இருக்குது, கம்பெனி நிறுவனங்கள் இருக்கும். டிவிஎஸ் சுந்தரம் ஃபைனான்ஸ் இருக்கும், டிவிஎஸ் ஸ்ரீசக்கர டயர் இருக்கும், இது மாதிரி பல தொழில்கள் இருக்கும். டூ வீலரு, காரு டீலர்ஷிப்புன்னு பல தொழில்கள் இருக்கும். இப்போ டிவிஎஸோட புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா டிவிஎஸ் பண்ணக்கூடிய அனைத்து தொழில்களும் கிடையாது, ஏதோ ஒரு தொழிலோட ஒரு ஒப்பந்தம் தான். இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறங்கிற பேரில் ஒரு அறிக்கை. அந்த அறிக்கைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் வந்து இவங்க பண்ண பதினஞ்சு லட்சம் கோடி முதலீடுகளை மும்பையில் உட்காந்து கொண்டே இருந்தாருன்னு சொல்லி கதை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து தேவையா? அதாவது இவங்க என்ன பண்ணாங்கிறத வந்து உடனே வந்து தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர்
இவ்வளவு நுணுக்கமாகலாம் பாஜகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா பாஜகவுக்கு இருப்பது சிம்பிள்.
ம்
தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சி விகிதம் என்ன, தமிழ்நாடு இந்தியாவிலேயே தொழில் த- தொழில் முதலீடுகள் தொடர்பாக இருக்கக்கூடிய இடம் என்னங்கிறதெல்லாம் நாம சொல்ல தேவையில்லை.
நம்பர் சொல்லும்.
ஒன்றிய அரசு அவர்கள் தயாரிக்கக்கூடிய தரவுகள் வருடா வருடம் போடுது. அதை தமிழ்நாடு பெருமையாக எடுத்து இவர்கள் மூஞ்சிலேயே திருப்பி அடிக்குது. இந்த நயினார் நாகேந்திரனுடைய அறிக்கையிலேயே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சி விகிதத்துக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன அமௌண்ட்டு. இப்ப என்ன சொல்ல வர, தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சி விகிதத்தை நீ அட்மிட் பண்ணிடுற, இந்த தொகை கம்மியா இருக்குன்னு நீ சொல்ல வர்ற.
ம் ம் சொல்கிறேன்.
இல்ல இருக்கட்டும்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சருக்கு ஒரு நாளுக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு பணிச்சூழல், இவ்வளவு நெருக்கடியான பணிச்சூழல் இருக்கக்கூடிய ஒரு நபர் எட்டு நாள் ஃபாரின் டூர் போறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த டூரில் கூட ஒரு ஈவெண்ட்ல மூவாயிரம் கோடி ரூபாய் அவர் தமிழ்நாட்டுக்கு முதலீடு இருக்கிறார். ஒரு முதலமைச்சரே வந்து நீங்கள் இன்னொரு தொழிற்சாலை ஆரம்பிப்பது என்றால் ஆல்ரெடி உங்களுடைய தொழிற்சாலை ஒன்று எங்கள் மாநிலத்திலே இருக்கிறது, நீங்க அதையும் இங்கேயே தொடங்குவதற்கு உண்டான ஆவணம் செய்வதற்கு எங்கள் அரசு தயார், உதவி செய்வதற்கு எங்கள் அரசு தயாரா இருக்குன்னு ஒரு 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 மாநிலத்துடைய தலைவர் போய் சொல்லும் போது அது அந்த கம்பெனிகளுக்கு அதுல ஒரு ஆர்வம் பிறக்கும், அது ஒரு நம்பிக்கையா அதுல வந்து சேருவாங்க.
ம் ஏ
இவ்வளவுதான் லாஜிக். நான் இதுல வருது வரலைங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் உங்கள் ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய தரவுகள்ல இருந்தே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி விகிதம் என்ன, இந்தியாவில் தொழில்துறையில் தமிழ்நாட்டுடைய இடம் என்ன, வரக்கூடிய கம்பெனிகளுக்கு தெரியும் இந்தியாவில் தொழில் ஆரம்பிக்கணும்னா எந்த மாநிலத்துல போனா அது சிறப்பா நடக்கும்னு.
ம்
இது எல்லாத்தையும் இவங்களே அட்மிட் பண்ணி தான் ஆகணும், இவங்களால மறுக்க முடியாது. இந்த முறை சொல்றாங்கல்ல, இதை பொய்ன்னு எப்ப நிரூபிக்கணும் தெரியுமா? இதற்கு முன்பு முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு பயணம், முதலீடுகளை ஈர்க்க பயணம் போன போது இவர்கள் என்னென்னவெல்லாம் சொன்னார்கள்.
ம் ஐயாயிரம் கோடி ரூபா கொண்டு போறாருன்னே அண்ணாமலை.
வின்ஃபாஸ்ட் வரவே வராதுன்னாங்க.
ம்.
காசை கொண்டு போய் முதலீடு பண்றேன்னாங்க.
அப்போ modi மோடியினுடைய பாதுகாப்பு படையில என்ன என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்க மாட்டேன்.
இல்லை, இப்போ வின்ஃபாஸ்ட்டு வந்து போன மாதம் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
லூலு மாலு வரவே வராதுன்னாங்க, செயல்பட்டு இருக்கு, வைக்க முடியாதுன்னு.
ஒரு செங்கல் கூட வைக்க முடியாதுண்ணா. ம்.
இவங்க ஒவ்வொரு முதலமைச்சருடைய இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒவ்வொரு பயணம் நடக்கும் போதும் இவர்கள் சொல்லக்கூடிய பொய்களை எல்லாம் அடுத்த ஒரு வருடங்களுக்குள் அந்த கம்பெனி இயங்கும், அதற்கும் வெக்கமே இல்லாம இவங்களே வந்து திறந்து வைக்கிற நானும் வர்றேன்னு கத்திரிக்கோலை தூக்கிட்டு வர்ற கூத்தெல்லாம் நடக்கத்தான் செய்யுதுன்னு வைங்க.
ம். ஆமாம்.
இவங்க இவங்களே எடுத்த வாந்தி இவர்களே தின்னுவார்கள்.
ம்.
இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருடத்துல இப்ப ஈர்க்கப்பட்ட முதலீடுகள்லாம் வரும்போது இதே மோடியை கூட்டு வந்து ஏன் எங்க ஆளுகளை கூப்பிட மாட்டீங்களா, பிரதமருக்கு இதுல பங்கு இல்லையான்னு வந்து வெக்கம் இல்லாம கேட்பாங்க.
ம்.
இப்ப அடிக்க வேண்டியது கடந்த பயணங்களின் போது அண்ணாமலை பேசியதெல்லாம் என்ன, அதுல ஒன்னையாவது நிரூபிச்சிருக்கியாங்கிறதான் இப்ப கேட்க வேண்டிய கேள்வி.
ம். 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 கேள்வி.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.